மதுரையில் நடந்த மாநாடுல வந்து நடிகர் விஜய், அதாவது தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிருக்காருல கட்சி, அவர் என்னடான்னா நான் என்றைக்குமே திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் போட்டி அப்படின்ட்டு. ஐயா, போட்டியை முடிவு பண்ணுறது வந்து மக்கள், யார் வேணும்ன்றது. நீங்களாக யார் வேணுமாலும் கூப்பிட்டுக்கறலாம். எனக்கு அவர், நீங்கள் இன்னும் ஒன்று படத்தில் நடிக்கிற மாதிரி எனக்கு இந்த வில்லன் தான் வேணும், எனக்கு அவர் வேணாம், இந்த கதாநாயகி வேணாம், அந்த கதாநாயகி வேணும்ன்றது மாதிரிலாம் சொல்கிறது இல்லை. இது மக்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் வா, களத்துக்கு வாங்க, வாழ்த்துக்கள். ஆனால் வந்து களத்தில் நில்லுங்க, ஓட்டு வாங்குங்க. நீங்கள் சொல்கிற 2026இல் ஆட்சியை பிடிக்கிறோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி சொல்கிறேன், நானும் ஒரு 16 வருஷமாக அரசியலில் தான் இருக்கேன். நான் ஒரு 10 வருஷம் மாவட்ட செயலாளராக இருந்திருக்கேன் ஒரு மாற்றுக் கட்சியில், இன்றைக்கி திமுகவில் இருந்தாலும் கூட. பாத்துக்கு நீங்கள் வந்து இந்த 2026இல் ஆட்சியை பிடிச்சிட்டீங்கன்னா நான் அரசியல்லேருந்தே ஒதுங்கிக்கிறேன். அரசியல்ல இருந்து ஒதுங்கிட்டு மக்களுக்கு என்னால் முடிஞ்சது, பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகமோ மரக்கன்று நடுறதோ மற்ற சமூக வேலையை செஞ்சுட்டு போயிடுறேன். அரசியல் களத்துலேருந்து ஒதுங்கிறேன். இன்றைக்கி சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் மற்ற அதிகாரத்துக்கு வந்துட்டீங்க, ஆட்சியை பிடிச்சிட்டீங்கன்னா 2026இல் சும்மா போகிற போக்கில் அதே நீங்கள் சொல்லுங்கள், 2026இல் நான் ஆட்சியை பிடிக்கலைன்னா கட்சியை கலைச்சிடறேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு இது என்ன இதுவா? உங்கள் ரசிகர்களை வந்துக்கிட்டு இன்றைக்கி நான் பார்த்தேன், சிவகங்கையில் இருந்தெல்லாம் வண்டி வாகனம் போகிறத பார்த்தேன், கத்திக்கிட்டு பெண்கள் இருசக்கர வாகனத்தில் போகிறாங்க, இவங்க விசில் அடிச்சுக்கிட்டு தலையில் துண்டை கட்டிக்கிட்டு ரிப்பனை கட்டிக்கிட்டு, இந்த என்ன சொல்லுவாங்கல்ல, இந்த குறுப்பு சேவலுக்கெல்லாம் போகும்போது கத்திக்கிட்டு போவாங்க அரை குறையா, இந்த படம் போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி. இது இன்னைக்கு பார்த்தா அப்படி தான் நடந்துச்சு. இன்றைக்கி ஒரு மாநாடு நடத்துக்கு போகிற மாதிரி தெரியலை. இந்த குருபூஜைகளுக்கு போகும்போது இந்த சாதி சமுதாயத்தை ஊற்றி வச்சுருக்காங்க இவங்க சில பேர், அரக்க இருக்கவங்க கத்திக்கிட்டு போவாங்க இல்லை, அதே மாதிரி தான் வண்டிக்குள்ள உட்காரல எவனும், வண்டியை விட்டு வெளியே வந்து கத்திக்கிட்டு போகிறான். அப்போ என்ன மனநிலை? முதல் உங்கள் ரசிகர்களை திருத்துங்க. இவ்வளோ நாள் இங்கே படத்தில் இருந்திருக்கீங்கல்ல, ஒரு நடிகர் சூர்யா திரையில் தானே இருக்கார், கிட்டத்தட்ட 7000 மாணவர்களை படிக்க வச்சுருக்காருல்ல. தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் 2 பேர் இல்லாமல் ஒடுக்கப்பட்ட மக்களை, 2 பேர் இல்லாமல் பொதுவாக ரொம்ப ஏழ்மையான மக்களை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட 7000 பேர்த்த படிக்க வச்சுருக்காருல்ல. நீங்கள் சொல்கிறீங்கல்ல நான் உச்சத்துலேருந்து வந்தேன்ட்டு, நீங்கள் ஒரு 7 பேர்த்தையா படிக்க வச்சுருப்பீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். நான் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை, பிற்படுத்தப்பட்ட மக்களை, தாய் தகப்பன் இல்லாதவங்களை நான் அப்படி படிக்க வச்சு சொல்லுங்கள் பார்ப்போம். சும்மா போகிற போக்கில் சொல்லுங்கள். அரசியலில் இருந்தால் தான் செய்யணும்ல. இவர் சொல்கிற காமராஜரை தோக்க வச்சது அரசியல். அரசியலில் இருந்தால் அரசியலில் தான் தோக்க வைப்பாங்க. கிரிக்கெட் போட்டுக்கு விளாண்டோம்னா கிரிக்கெட் போட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கும்போது கபடி போட்டியில் இருக்கிறவங்க தோக்க வைக்க முடியாது. ஏன்னா கிரிக்கெட் போட்டியே கிரிக்கெட் எதிர் டீம் தான் தோக்க வைக்க முடியும். கபடி டீம்னா கபடி விளையாடுறவங்க தான் தோக்க வைக்க முடியும். நாங்கள் வந்து நடிகர்களுக்கு தோக்க வைக்கல. இது எங்கே வரிய? நீங்கள் இன்னொன்று சொல்கிறீங்க, நீங்களே ஒத்துக்கிட்டியே. அது நடிகர் அரசியல்வாதிகள் ஃபுல்லாக எல்லாரும் அறிவாளி இல்லை, நடிகர் ஃபுல்லாக எல்லாரும் முட்டாள் இல்லை. நாங்கள் எல்லாரும் முட்டாளுன்னு சொல்லலை, நீங்கள் முட்டாளாக இருக்கியே. உங்களை பார்த்தா என்ன இன்னைக்கு முட்டாள் ரசிகர்கள் மாதிரி தான் இருக்காங்க.
உங்கள் ரசிகர்களை பார்த்தா நீங்கள் அப்படித்தான் உருவாக்கி வச்சுருக்கீங்க. இதை பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னடா இப்படி போகிறாங்களே, இவங்கள போய் எப்படி இவங்க வீட்டில் போகிற விடுறாங்கன்னு தெரியல. வீட்டில் வந்து ஒரு விளக்கமாத்தை செருப்பை அடித்தோம்னா இங்கே வா, வீட்டில் சோறை போட்டோன்னா சோறை போட்டு சாப்பிட்றியா படிச்சியான்னு இல்லாமல் நீ ஒன்றுமே உனக்கு அவனுக்கு என்ன புரியும் என்ன தெரியும்? அவன் பிள்ளை அப்படியே திரும்பிடுவான், அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா நாங்களே இவ்வளோ தெளிவாக இருக்க ஆளுகளே ஒருத்தன் பின்னாடி போய் நாங்கள் 10 வருஷமாக தெரிஞ்சு அந்த ஆள் தான் சரியான இந்த இனத்துக்கு விடுதலை வாங்க கொடுக்க வந்த புனிதர் மாதிரி அவர் பின்னாடி இன்னைக்கு சங்கிய கூட்டம் பின்னாடி இருக்குன்றது எங்களுக்கே அப்புறம் தான் தெரிய வந்துச்சு. இன்றைக்கி சொல்கிறீங்கல்ல பாசிசம்ங்கிட்டு நாங்கள் எதிரி அப்படின்ட்டு, நாங்கள் அப்படி தான் நினச்சோம், அப்படி தான் அவர் பேசினார், சீமான் அப்படி தான் பேசினார். உங்களே என்ன சொன்னார்? தம்பின்னார். இன்றைக்கி ரோட்டில் அடி விட்டுனா லாரி அடிச்சேன் சாகணும்னாரு. இன்றைக்கி உங்கள் ரசிகர்கள் ஃபுல்லாக சீமானை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. சும்மா இங்கே பேசுங்க, என்ன செய்யலைன்றதை சொல்லுங்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்கே இருக்க மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா இப்போ இவ்வளோ நாளாக நீங்கள் எந்த நாட்டில் இருந்தீங்க? தமிழ்நாட்டில் தானே இருந்தீங்க, தமிழ்நாட்டில் தானே உங்கள் படம் ஓடிச்சு. அப்போ எந்த திரையரங்குலையும் பாதுகாப்பு இல்லையா? உங்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்களாம் எங்கே படித்தாங்க, எங்கே வாழ்ந்தாங்க? இன்றைக்கி தான் வேற்ற கிரகத்துலேருந்து வந்திருக்காங்களா தமிழ்நாட்டுக்கு? போகிற போக்கில் சும்மா கூட்டம் கூடனா பார்த்தா இன்றைக்கி விஜயகாந்தெல்லாம் அன்றைக்கே முதலமைச்சராக இருக்கணும். உங்களுக்கு கூடின கூட்டத்தை காட்டியும் 10 மடங்கு அதிகமாக கூடிச்சு விஜயகாந்துக்கு. ஐயா கமலஹாசன் அவர் கூட்டம் இல்லையா கூட்டம்? இன்றைக்கி ரஜினி எதுக்கு பின்னாரு? இன்றைக்கி அன்னைக்கு உள்ள எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா அன்னைக்கு அவ்வளவு படிக்கலை, தெளிவில்லை. நம்பியார் வில்லன்னு நினச்சி கடப்பாரை எடுத்து குத்துனவங்க இருக்கான். ஆனால் நம்பியார் வெளியில் வந்து நல்ல மனிதர், படத்தில் தான் வில்லன். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் பக்குவப்படாமல் இருந்தான். ரேடியோ போட்டிக்குள்ள சவுண்டு வந்து ரேடியோ போட்டியை தூக்கி தண்ணிக்குள்ளே முக்கின கதை தான், உள்ளே இருக்கவனை ஃபுல்லாக ரேடியோக்குள்ளே கொண்டுருவோம் அப்படின்ட்டு. நாங்களாக திரைப்படம் பார்க்கும்போது நாங்களாக என்ன நினைப்போம்னா திரைக்கு பின்னாடி நின்று ஆடுறாங்க, உள்ளே இருந்து ஆடுறாங்கன்னு நினைப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பக்குவம் அந்த இல்லை. ஆனால் இன்றைக்கி உள்ள பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்கள், ஒரு 5 வயசு ஒரு 5ஆவது படிக்கிற பிள்ளைகிட்ட கேட்டு பாருங்கள், ஒரு 5 வயசு பிள்ளைகிட்ட கூட கேட்டு பாருங்கள், அதுக்கு தெரியும் இன்றைக்கி எல்லாமே அலைபேசி பயன்படுத்துறது என்ன இருக்குது அப்படின்ட்டு. போகிற போக்கில் உங்களுக்கு விசில் அடிக்கிறவங்களாம் ஓட்டு போட்டால் இது தமிழ்நாடு வந்து ஒரு சின்ன மாநிலம் இல்லை. அது சும்மா போயிட்டு என்ன புதுச்சேரி மாதிரி நினச்சிக்கிட்டீங்களா? கூட்டம் கூடணுன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது இவ்வளோன்ட்டு. இப்போ இவர் சங்கி சீமானுக்கு கூட கூட்டமா? அப்போ கூட கூட இல்லையா? அவன் மாடா நடத்தினா அவருக்கு தான் கூட்டம் கூடுது. அப்படிலாம் இல்லை. மக்கள் யாருன்னா கொண்டு வர 1000 ரூபா கொடுத்தா போதுமா? அப்போ நீ 2000 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லு. மக்களுக்கு எப்படியாவது ஒரு பயனடைய வைக்கிறோன்னு சொல்லி மக்களுக்கு செய்கிறோம்னா அதை 1000 ரூபா கொடுத்தா போதுமா? ஏன் இன்னைக்கு உங்கள் சொல்லு, உங்கள் ரசிகர் சொல்லு, எனக்கு குடிக்கிறவன் ஒருத்தன் கூட எனக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லு, குடிக்கிறவன் என் ரசிகராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லு. நீங்கள் உங்கள் படத்தில் ஏதாச்சும் மது குடிக்காமல் இருந்திருக்கீங்களா? சீரட்டை குடிச்சு தூக்கி போட்டு குடிக்காமல் இருந்திருக்கீங்களா? இங்கிட்டு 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 தீக்குச்சியை வச்சு எடுக்கிறது, இங்கிட்டு சீரட்டை வச்சு எடுக்கிறது, என்னத்தை ஒழுக்கத்தை கொடுத்தீங்க? எதை கற்றுக் கொடுத்துருக்கீங்க உங்கள் ரசிகர்களுக்கு? இன்றைக்கி என்னமோ மனிதர் புனிதர் என்னமோ அங்கேருந்து வந்த மாதிரி இன்றைக்கி எனக்கு வேறு வேலையெல்லாம் இல்லை, இதுதான் வேலை அப்படின்னா கொஞ்சமாக யோசிங்க. நாங்கள் நடிகர் எல்லாரும் இல்லை, கொஞ்சம் யோசிக்கணும். ரஜினி அந்த மட்டும் அவர் தெரிஞ்சுக்கிட்டார். வந்தால் 10-15% ஓட்டு வாங்கிலாம் இங்கே வரைக்கும் ஜெயிக்க முடியாது, 40% ஓட்டு வாங்கணும் குறைஞ்சபட்சம் 35லேருந்து 40. நாங்கள் இன்றைக்கி உறுப்பினர் 2 கோடி பேருக்கு போய்விட்டோம். எங்களுக்கு உறுப்பினர் ஓட்டு போட்டாலே போதும். உங்களை நீங்களாம் தேர்தல் வேலை 2026 இப்போதே நீங்களாம் போக போகிறோம், மக்களை சந்திக்க போகிறோம். நீங்கள் சொல்கிறிய மக்கள் நிற்கிறான்ட்டு, அப்புறம் திருப்பி மக்களை சந்திக்க போகிறோம்ன்றியா? அப்புறம் அங்கே எவ்வளோ உங்களுக்கே தெரியுது, அவங்க எவ்வளோ ரசிகர்கள்னு உங்களுக்கே தெரியுது. போகிற போக்கில் நீங்கள் போயிட்டு போயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் இதுவரை இப்போ கடைசி ஒரு 2-3 வருஷமாக இந்த கட்சியை ஆரம்பிக்க போகிறோம்னோன்னே ஏன் நீங்கள் நரேந்திர மோடியை போய் பார்க்கலையா? ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நீங்கள் பார்க்க சந்திக்கலையா? இன்றைக்கி நீங்கள் நரேந்திர மோடியை உங்களுக்கு தெரியலையா? அந்த அம்மையார்கிட்ட கையை கட்டி நிற்கும் போது உங்களோட தைரியம்லாம் எங்கே போச்சு? இன்றைக்கி தான் உங்களுக்கு இன்னும் சின்ன பிள்ளைய பாப்பாவா இன்றைக்கி தான் வந்திருக்கீங்களா? உங்கள் ரசிகர்களே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சாங்களே, என்ன ஒரு திரையில் அப்படிலாம் பார்த்தா ஒரு அந்த அம்மாட்ட கையை கட்டிக்கிட்டு அம்மா அப்படின்னு சொல்லி கையை கட்டிக்கிட்டு அந்த அம்மையார் லைன் தானே வாரி. இன்றைக்கி எந்த கட்சியை ஆரம்பித்தாலும் எதை ஆரம்பித்தாலும் சரி, கடைசியில் எதுக்கிறது திமுக திமுக தான். இதை நாங்களும் பேசிக்கிட்டே இருந்தோம், திமுக எதிர்ப்பு நாங்கள் பேசினோம் சீமானோட இருக்கும்போது அப்படின்ட்டு எங்களுக்கு தெரியலை. ஆனால் இன்றைக்கி ஒவ்வொரு திட்டங்களை படிக்கும் போது, புத்தகங்களை படிக்கும் போது என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, இன்றைக்கி பெண்களுக்கு சம உரிமை கொடுத்தது யார், இந்த தமிழ்நாடுன்னு பேர் வச்சது யார்? இன்றைக்கி பாருங்கள் கல்வியில் இன்றைக்கி எத்தனையோ மாநிலங்கள், தமிழ்நாட்டில் இன்றைக்கி முதல் மாநில தமிழ்நாடு தானே இருக்குது. இன்னும் 30 மாநிலத்தில் தமிழ்நாடு கடைசியாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லலாம் தமிழ்நாடு எல்லாத்துலேயும் பின்னோக்கி போயிடுச்சுன்னு. இது நாங்கள் சொல்லலை, ஒன்றிய அரசு சொல்லுது. ஒன்றிய அரசு உள்ளவர்களுக்கு தானே சொல்கிறாங்க, அவங்களோட டேட்டா தானே சொல்லுது தமிழ்நாட்டு வளர்ச்சி பாதையில் இருக்குன்ட்டு. அது எப்படி முதலமைச்சர் மாத்திர தமிழ்நாட்டிலே சிறந்த முதலமைச்சர் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கார். அப்போ இங்கே உங்களுக்கு என்ன, உங்களுக்கு கண்ணை உறுத்துது. நாங்களும் முட்டாளுகளாக இருந்தால் உங்களுக்கு பெருசு இல்லை. உங்கள் ரசிகர் மாதிரியே எங்களை பார்க்காதீங்க, அதெல்லாம் கடந்து போயிடுச்சு. நீங்கள் அங்கே சேர்கிற கூட்டம் அங்கே 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டால் 1% ஓட்டு கூட வாங்க முடியாது. நீங்கள் 10 லட்சம் பேர் கூட்டிட்டா 10 லட்சம் ஓட்டெல்லாம் வாங்க முடியாது. மொத்தமே அவ்வளோதான். அவன் எத்தனை பேர் இன்றைக்கி வீட்டுக்கு போனோன்னே விளக்க மாத்திரம் செருப்பு அடி வாங்க போகிறான்னு தெரியல. ஏன்டா உன்னை எங்கே போக சொன்னதுக்கு எங்கேடா போயிருக்க அப்படின்ட்டு. நீங்கள் சும்மா போகிற போக்கில் வந்துக்கிட்டு ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டுக்கு நல்லவனாக இருங்க, தாய் தகப்பனை நேசிங்க. இன்றைக்கி வேறு வழி இல்லாமல் வந்து உங்கள் அப்பா அம்மா உட்காந்துருக்காரு, உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் மனைவிக்கு புரிய வைங்க. நீங்கள் எங்கே எங்கே சுற்றி எங்கே போறீங்க, தனிப்பட்ட இதை விமர்சனம் பண்ண எனக்கு தேவையும் இல்லை. எங்கேயும் போயிட்டு போங்க, நீங்கள் யாரோடையும் தெரியுங்க, அது தேவையில்லை. ஏன்னா நாங்கள் சரியாக பேசணும்னு நினைக்கிறோம். உங்கள் ரசிகர் கொஞ்சம் மாதிரி சும்மா போகிற போக்கில் எதையும் பேசிட்டு போகக்கூடாது. பேசுகிறதா பேசலாம், என்னன்னாலும் அரசியல் ரீதியாக பேசுங்க. அதை விட்டுட்டு போகிற போக்கில் நாங்கள் வந்தோடனே நேரடியாக நாங்கள் வாங்க. நான் சொல்கிறேன்ல, 2026 நீங்கள் ஜெயிச்சேன்னா நான் அரசியல்லேருந்து ஒதுங்கிறோம்ட்டு. நான் ஒன்று சும்மா ஒரு இதாக தெரியல. இன்றைக்கி திமுக உறுப்பினராக இருந்தாலும் கூட நான் ஒரு 10 வருஷமாக மாவட்ட செயலாளர் இருந்திருக்கேன். எண்ணற்ற மரக்கன்றுகள் நட்டிருக்கோம், எண்ணற்ற புத்தகம். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20,000 புத்தகம் பிள்ளைகளுக்கு புத்தகம் கொடுத்துருக்கேன், திருக்குறள் புத்தகம். இன்றைக்கும் திருமணம் காது ஊற்று எங்கே போனாலும் திருக்குறள் புத்தகம் கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அதை நான் ஒரு 100 புத்தகம் கொடுத்தா அதில் ஒரு 10 பேராவது திருக்குறளை பற்றி படிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான். அப்படி நீங்கள் என்ன செஞ்சிருக்கீங்க? நீங்கள் உங்கள் ரசிகர் போகும்போதே தெரியுதே, சாதி கட்சியில் போகிற மாதிரிலாம் இருக்கான். நீ வந்துக்கிட்டு நீங்கள் ஐயா அம்பேத்கர் படத்தை வச்சா நீங்கள் புனிதர் ஆயிருவீங்களா? அம்மையார் அம்மா வேலுநாச்சியார் பாட்டி வேலுநாச்சியாரை வச்சுட்டா நீங்கள் புனிதர் ஆயிருவீங்களா? படம் வைக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, முதல் அதை கடைப்பிடிக்கணும். முதல் நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்கள் ரசிகர் நீங்கள் பேசுறீங்களே, என்ன கத்துறான், நீங்கள் என்ன பேசுறீங்க? இப்போ உங்கள் காணொலியை பார்த்துட்டு நான் பேசுகிறேன்ல, என்னை 5 மணி நேரம் பேச சொன்னாலும் பேசுவேன். உங்களை பற்றி மாத்திரம் பேசலாம் எவ்வளோ நேரமாலும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு சுருக்கமாக இருக்கணுன்றக்காண்டி போடுறோம். நீங்கள் சும்மா அந்த பேப்பரில் படித்து வச்சு அந்த டைரக்டர் கொடுத்தோன்னே நீங்கள் வாட்டுக்கு திரையில் பேசுகிற மாதிரியே வந்து ஒரு மேடையில் நின்று நடிச்சிட்டு போறீங்க. மக்களை சந்திங்க, பார்க்கத்தானே போகிறோம். 2026க்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கத்தானே போகிறோம். நீங்கள் இதே திரைத்துறைக்கு திருப்பி போய் நீங்கள் நடிக்கலைலான்னு பாருங்கள். விட்டுட்டு வந்துட்டோம்னு தெரியல. இங்கே திருப்பி இதே தமிழ்நாட்டு மக்கள், அப்பா உனக்கு இது சரி போட்டாரு, போய் போய் நடி, வேணுமா நடித்து நல்ல படம் நல்லா இருந்தால் பார்ப்போம். அது முத மாதிரிலாம் இல்லை, இப்போ படம் நல்லா இருந்தால் தான் பார்க்குறான். உங்கள் படமே நல்லா இருந்தால் தானே ஓடுது. எல்லா படமும் ஓடுதா? இன்றைக்கி விஜய் சேதுபதி படம் ஓடுது, சூர்யா படம் ஓடுது, அஜித் படம். இன்றைக்கி அஜித் நாளைக்கு கட்சி ஆரம்பித்து கூட்டம் போட்டால் மாநாடு இதே மாதிரி இல்லை மாநாடு போட்டால் இதை காட்டி இன்னொரு கூட ஒரு பங்கு இருக்கும். என்னை கேட்டால் உங்களோட ரசிகர்கள் கூட தான் அஜித்துக்கு. அவர் என்ன சொல்கிறாரு? ஏன்னா நான் எதுக்கு வந்தேன், நீங்கள் பார்க்குறீங்களா, சந்தோஷமாக இருக்கிற, மகிழ்ச்சியாக இருக்கிற, போயிருங்க. என்னோட சுயநலத்துக்கு உங்களை பயன்படுத்த மாட்டேன்றார். எதுக்கு? அதெல்லாம் பாவம் தெரியுது. இன்றைக்கி பாவம், இன்றைக்கி எத்தனை பேர் கடனை உடனே வாங்கி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆளை கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு தான் தெரியும். நாளைக்கு இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு எங்களை மாதிரி வெளியே நின்று பேசுவான், நாங்கள் இவ்வளோ இழந்தோம், இது நடக்குது பார்த்துக்குங்க. 2025 பேசிக்கிட்டு இருக்கேன், இது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள். 2026 முடிஞ்சோடனே அது மாற்றுக் கட்சியில் வந்து இணையிறானா இல்லையான்னு பாருங்கள். உங்கள் கட்சி மாவட்ட செயலாளர் எல்லாம் போயிடும். ஏன்னா உங்களை பற்றி தெரிய ஆரம்பிச்சிடும். டேய் இவர் வெத்து ஓட்டுறா, இங்கே படத்தில் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா பட்டாசை குத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி? இது அரசியல் அப்படி இல்லை. உங்களோட பக்கத்தில் எப்படி எப்படி ஆளெல்லாம் வந்து போயிட்டான். வாங்க, வாழ்த்துக்கள். வந்து முத பாருங்க, 2026 மக்களை சந்திங்க, உங்களோட கொள்கைகளை கொண்டு போய் சேருங்க. மக்களை ஏற்றுக்கிட்டா பார்க்கலாம். முத நீங்கள் சரியாக இருங்க. நீங்கள் சரியாக இல்லாமல் நீங்கள் உங்கள் ரசிகர்களை வர முடியாது. நீங்கள் எந்த விஷயத்தில் சரியாக இருந்திருக்கீங்க இதுக்கு முன்னாடி? சும்மா இன்னைக்கு என்ன மக்கள் பிரச்சனைக்கு எந்திரிக்கீங்க? சும்மா மேடையில் நின்று இன்னைக்கு மோடியை சொல்கிறீ இல்லை, நீட்டு கொண்டு நீங்கள் உங்கள் ரசிகர்கிட்ட ஃபுல்லாக ஒரு கையெழுத்து கேட்க பாருங்க, போராட்டம் பண்ணுங்க, மத்திய அரசு அலுவலகம் முற்றுகையிடுங்க, ரயில் மறியல் பண்ணுங்க, தொடர்வண்டி மறியல் பண்ணுங்க, ஒரு ரசிகர்கள் ஃபுல்லாக ஒரு அரசியல் படுத்துங்க. மேடையில் சொல்லிட்டா மோடி கொண்டு வந்துடுவாரா? இவ்வளவு இன்னைக்கு எம்பிக்கள் உள்ள தமிழ்நாடு எம்பிக்கள் ஃபுல்லாக போய் அவங்க கொடுத்த காதை பொத்திக்கிட்டு உட்காந்துருக்காங்க, கொண்டு வர மாட்டேன். நீங்கள் மேடையில் சொல்லிட்டா ஆஹா விஜய் சொல்லிட்டாரு, மோடி நாளைக்கே கொண்டு வந்து நீட்டை போட்டு வைக்கிறாரா?
என்ன செய்யணும்? முதல் அதிகாரத்தை முடியும், முதல் அதை சும்மா போகிற போக்கில் நீங்கள் சொன்னோன்னே நடந்துட்டு போயிடும். முத திட்டங்களை எப்படி பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்காருன்னு பாருங்கள். இந்த திட்டங்கள் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். சும்மா போகிற போக்கில் எதையாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா மக்கள் நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஐயோ தெரியாமல் மாடு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் போகுமே, நமக்கு தெரியாமல் அப்போ நம்ம தான் முட்டாளாக இருந்திருக்கோம்னு சொல்லி நாங்கள் திரைப்படத்தில் நடிக்கிறோம்ல முட்டாள் நினைக்கல. நீங்கள் முட்டாளாக ஆயிராதீங்க, யார் பேச்சே கேட்டுக்கிட்டு ஆடுறீங்க. ஆனால் நீங்கள் சொல்லியல்ல எல்லாரும் முட்டாள் இல்லை, ஆனால் நீங்கள் முட்டாள் ஆக்கப்படுறீங்களோன்றது எங்களுக்கு இதாக இருக்குது. நீங்கள் எதிர்காலத்தில் புரிஞ்சுக்கிருவீங்க. நீங்கள் அறிவாளியா முட்டாளுன்றது நாங்கள் சொல்ல வேணாம், அது உங்களுக்கே மக்கள் பாடம் புகட்டுவாங்க. நீங்கள் அடுத்தடுத்த இதுகளில் பார்ப்போம், நீங்கள் அடுத்தடுத்து என்ன பேசுறீங்க பார்ப்போம், அதுக்கு தகுந்தாப்புல பேசுவோம். தெளிவாக இருங்க. 2026இல் திமுக ஆட்சி அமைக்க 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் வெல்றாமல் யார் மாத்திரம் பாருங்கள். நீங்கள் முதல் நீங்கள் நிற்கிற தொகுதியில் ஜெயிக்கிறதுக்குள்ள முயற்சிப்படுங்க. 118ன்ற இலக்கெல்லாம் நீங்களாம் பார்க்கலாம். இப்போ சொன்னால் நான் உங்களை இதாக பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன் நினைப்பீங்க. வாங்க, 2026 தேர்தலை சந்தித்து முடிச்சு போட்டு அப்புறம் பேசத்தானே போகிறோம், அரசியல் களத்தில் இருக்க போகிறோம் பாருங்கள். அதுக்கு அங்கிட்டு இன்றைக்கி அந்த ரசிகர் கொஞ்சம் எல்லாம் இன்றைக்கி பார்க்குறவங்க நீங்கள் காணொலி வேணும்னா பதிவு பண்ணி வச்சுக்கோங்க, தேதி பண்ணி வச்சுக்கோங்க. 2026 இதே அடுத்த வருஷம்லாம் தேர்தல் முடிஞ்சிருக்கும்ல, அவர் எத்தனை இடத்துல டெபாசிட் போகுது, எத்தனை இடத்துல வாராருன்றதை நீங்கள் பாருங்கள். அப்புறம் பார்க்கலாம் அவர் அறிவாளியா முட்டாளான்றது மக்களே உங்களுக்கு பாடம் போட்டுவாங்க, நீங்கள் மக்களை தெரியப்படுத்துவாங்க, அப்போ உங்களை தெரிஞ்சுக்கிறீங்க.